வணக்கம். ஓஷோவின் அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவுகளை நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்க போற முப்பத்தி ஓராவது ஆடியோ பதிவு தொடக்கத்திலேயே நம்மள அப்படியே புடிச்சு உழுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுது. ஓஷோ சொல்றாரு, நீங்க இந்த உலகத்துல ஒரு அந்நியன், இது உங்க வீடு இல்ல. யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை முழுக்க நாம என்ன பண்றோம்? வீடு, குடும்பம், வேலை, உறவுகள்னு ஒரு நிரந்தரமான கூட்ட கட்ட முயற்சி பண்றோம். ஆனா ஓஷோ, நீங்க ஒரு அகதி முகாம்ல உட்கார்ந்துட்டு அரண்மனை கட்ட முயற்சி பண்றீங்கன்னு சொல்றாரு. இந்த ஒரு வரிய சரியா புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கைய பாக்குற கண்ணோட்டமே மாறிடும்.
நிச்சயமா. இந்த அந்நியன் அப்படிங்கிற ஒரு பாவனை, அதுதான் இந்த சொற்பொழிவோட திறவுகோல்னே சொல்லலாம். நாம இந்த அந்நிய தன்மையை மறக்கத்தான் எல்லாத்தையும் பண்றோம். நண்பர்கள், உறவினர்கள், சமூகம்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி, நான் தனியா இல்ல, இதுதான் என் உலகம்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். ஆனா ஓஷோ இது ரொம்ப அழகா ஒரு உவமையோட சொல்றாரு. இது தண்ணியில கோடு போடுற மாதிரி தான்.
ம்.
கோடு போடும்போது அது இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அடுத்த கணமே அது அழிஞ்சிடும்.
ம்.
நம்ம உறவுகளும் அப்படித்தான்.
ஆமா.
உருவாகுது, மறையுது. இந்த நிலையற்ற தன்மையை நாம ஏத்துக்க மறுக்கிறோம்.
அப்போ இதுல இருந்து தான் அவரு சம்சாரி சன்னியாசிங்கிற அந்த வித்தியாசத்தையே கொண்டு வராரு இல்லையா?
ஆமா.
ஆனா அவரு சொல்ற விளக்கம் அது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல. அதுதான் இங்க முக்கியமான விஷயமே. ஓஷோவோட பார்வையில வீட்டை விட்டுட்டு காட்டுக்கு போறவர் சன்னியாசி இல்ல.
ஓ.
யார் இந்த உலகத்துல ஒரு நிரந்தரமான வீட்டை கட்டலான்னு நம்பி ஒரு சீட்டுக்கட்டு மாளிகையை கட்டி அது ஒவ்வொரு தடவை இடிஞ்சு விழும்போதும் மறுபடியும் கட்ட ஆரம்பிக்கிறாரோ, அவர்தான் உண்மையான சம்சாரி.
ம்.
அதாவது இந்த தற்காலிக உலகத்துல நிரந்தரத்தை தேடுறவர்.
சரி.
ஆனா யாரு இந்த ஆட்டத்தோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு, ஓ இது ஒரு சீட்டுக்கட்டு வீடு, இது உடையத்தான் செய்யும்னு உணர்ந்து அந்த வீட்டை கட்டுறதை விட்டுட்டு உண்மையான வீடு எங்க இருக்குன்னு உள்நோக்கி தேட ஆரம்பிக்கிறாரோ அவரே சன்னியாசி.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு நடைமுறை சந்தேகம் வருது. இந்த உலகம் என் வீடு இல்லனா எனக்கு ஏற்படுற பசி, வலி, சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ரொம்ப நிஜமாதானே இருக்கு. இத வெறும் மாயேன்னு ஒதுக்கிட முடியாதே. இத ஓஷோ எப்படி விளக்குறாரு?
ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இங்க தான் அஷ்டவக்ரரோட முதல் சூத்திரத்தை ஓஷோ விளக்குறாரு. தோற்றமும் மறைவும் இயற்கையின் இயல்பு.
அதாவது
அதாவது பிறப்பு, இறப்பு, சுகம், துக்கம், பசி, தாகம், இது எல்லாமே இயற்கையோட, அதாவது பிரகிருதியோட விளையாட்டு. இது உடலையும் மனசையும் சார்ந்தது. ஆனா உண்மையான நீங்கள் யாருன்னா இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாறாத ஒரு சாட்சி, அதாவது சாட்சி.
ஒரு சாட்சியா? இதை இன்னும் கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
ஓஷோ சொல்ற அந்த கண்ணாடி உவமை ரொம்ப பிரபலம். ஒரு கண்ணாடி முன்னாடி நீங்க நிக்கிறீங்க.
ம்.
உங்க முகம் சந்தோஷமா இருந்தா கண்ணாடியில சந்தோஷமான பிம்பம் தெரியும். சோகமா இருந்தா சோகமான பிம்பம் தெரியும். ஆனா அந்த பிம்பங்களால கண்ணாடிக்கு ஏதாவது ஆகுதா? அது சந்தோஷமாவோ சோகமாவோ மாறுதா?
இல்ல.
இல்ல, அது எப்பவும் கண்ணாடியா தான் இருக்கு. அதே மாதிரி தான் உங்க உடல்ல பசி தோன்றது, மனசுல சோகம் தோன்றுது. ஆனா உண்மையான நீங்க இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட, இது அமைதியா கவனிக்கிற ஒரு சாட்சி. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா இது ஒரு சினிமா பார்க்கற மாதிரி.
சினிமா பாக்குற மாதிரியா?
ஆமா, திரையில ஒரு சோகமான காட்சி வருது, நமக்கு கண்ணுல தண்ணி வருது. ஒரு சண்டை காட்சி வருது, நம்ம உடம்புல ஒரு பதட்டம் வருது. ஆனா நமக்குள்ள ஒரு மூலையில நமக்கு தெரியும், நான் தியேட்டர்ல சேர்ல தான் உட்கார்ந்திருக்கேன், இது வெறும் சினிமா தான். ஓஷோ சொல்றாரு, நம்ம வாழ்க்கையே அந்த சினிமா மாதிரி தான். உண்மையான நீங்க தர்ஷகம்தான், திரையில வர்ற பாத்திரம் இல்ல.
வாவ், இந்த சினிமா உவமை ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு. நான் உடல் அல்ல, நான் ஒரு சாட்சி அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டா போதுமா? இது ஒரு விதமான சுய ஹிப்னாட்டிசம் மாதிரி ஆகிடாதா? நிறைய பேர் இப்படி மந்திரம் மாதிரி சொல்லிக்கிறத தான் ஆன்மீகம்னு நினைக்கிறாங்க. ஓஷோ சொல்ற இதி நிச்சய, அதாவது உறுதியான ஞானம், இதுல இருந்து எப்படி வேறுபடுது?
அருமையான கேள்வி. இதுதான் இந்த போதனையோட மையப்புள்ளி. ஓஷோ இத ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறார். நான் உடல் அல்லன்னு திரும்ப திரும்ப சொல்றது ஒரு பொய்ய உண்மையாக்க முயற்சி பண்றதுக்கு சமம்ங்கிறாரு.
அப்படியா?
ஆமா, உண்மையான ஞானம், அதாவது அது இது நிச்சய வார்த்தைகள்ல இருந்து வராது, அது அனுபவபூர்வமான கவனத்திலிருந்து தான் வரும்.
அனுபவபூர்வமான கவனமா?
ஆமா. உதாரணத்துக்கு பசி எடுக்குதுன்னு வச்சுப்போம். உடனே சாப்பிட ஓடாம ஒரு கணம் கவனிங்க, பசி எங்க உணரப்படுது? வயித்துல ஒரு விதமான எரிச்சல், ஒரு விதமான உணர்வு. சரி, இந்த உணர்வை யார் கவனிக்கிறா? நான் கவனிக்கிறேன். அப்போ கவனிக்கப்படுற பசிக்கும் கவனிக்கிற எனக்கும் நடுவுல ஒரு இடைவெளி இருக்கு இல்லையா?
ம், ஆமா.
அந்த இடைவெளியை உணர்வது தான் அனுபவம். அந்த அனுபவம் உங்களுக்குள்ள வரும்போது எந்த முயற்சியும் இல்லாமலேயே ஒரு அமைதி வரும்.
ஹோ.
அதுதான் சுகேன ஏவ உபசாமியதி. அதாவது அமைதி மிக இயல்பாக எந்தவித முயற்சியுமின்றி வந்தடைகிறது.
அப்போ இது ஒரு மனப்பயிற்சி இல்ல, இது ஒரு விழிப்புணர்வு பயிற்சி. சரி, இந்த சாட்சி நிலைதான் நம்மளோட உண்மையான இயல்புனா, கடவுளை பத்தி ஓஷோ என்ன சொல்றாரு?
ம்.
இந்த சாட்சிக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்?
ஓஷோவோட பார்வையில தனிப்பட்ட மனிதன் தன் எல்லைக்குள்ள ஒரு சாட்சியா இருக்கான். ஆனா இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் ஒரு சாட்சி இருக்கு இல்லையா?
ம்.
எல்லாவற்றையும் அறிந்த இறுதி சாட்சி. அதுதான் ஈஸ்வர சர்வ நிர்மாதா, அதாவது கடவுள். அந்த கடவுள் தன்மையை அடைய ஓஷோ இரண்டு பாதைகளை சொல்றாரு. முதல் பாதை படைப்பாளியின் பாதை.
படைப்பாளியின் பாதையா?
ஒரு கவிஞன் கவிதை எழுதும் போதோ, ஒரு ஓவியன் ஓவியம் வரையும் போதோ, ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் போதோ அவங்க தங்களை மறந்து அந்த படைப்போட ஒன்றிடுறாங்க. அந்த ஒரு கணத்துல அவங்க அந்த பிரபஞ்ச படைப்பாற்றலோட ஒரு துளிய உணர்றாங்க. இது ஒரு அழகான பாதை, ஆனா இது முழுமையானதில்ல.
அப்ப ரெண்டாவது பாதை என்ன?
இரண்டாவது பாதை ஞானியின் பாதை, அதாவது ரிஷியின் பாதை.
இது படைப்பின் ஒரு துளியை ருசிப்பதில்லை, படைப்பின் மூலமாகவே மாறுவது.
ஓஹோ.
எந்த மன உடல் எல்லைகளும் இல்லாமல் தூய சாட்சியாக அந்த பிரபஞ்ச உணர்வு நிலையோட கம்ப்ளீட்டா ஒன்றிடுவது. அங்க படைக்கிறவன் படைப்புன்ற பாகுபாடே கிடையாது. இது நேரடியான அனுபவம்.
இந்த புரிதல் நம்ம வாழ்க்கை முறையை எப்படி மாத்தும்? ஏன்னா நான் ஒரு சாட்சின்னு உணர்ந்தா அப்ப நான் செய்யற செயல்களுக்கு நான் பொறுப்பு இல்லையா? நான் செய்பவன் அப்படின்ற எண்ணம் போயிடுச்சுன்னா வாழ்க்கையே ஒரு விதமான சோம்பேறித்தனமா ஆகிடாதா?
இது ரொம்ப முக்கியமான சந்தேகம். ஓஷோ செயல்படாதேன்னு சொல்லல, நான் தான் செய்கிறேன் என்ற அகந்தியை விடும் தான் சொல்றாரு.
ம்.
இதுக்கு அவர் பயன்படுத்துற வார்த்தை தெய்வ யோகம்.
தெய்வயோகம்.
அதாவது எல்லாம் இறைவனின் செயல், பிரபஞ்சத்தின் ஓட்டத்துல நடக்குதுன்னு உணர்வது. நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, வேலைக்கு போறீங்க, எல்லா செயல்களும் நடக்கும். ஆனா அதை நான் செய்கிறேன்ற கர்வம் இருக்காது. ஒரு புல்லாங்குழல் வழியா காத்து போய் எப்படி இசையா மாறுதோ அது மாதிரி உங்க வழியா செயல்கள் நடக்கும். புல்லாங்குழலுக்கு நான் தான் இசைக்கிறேன்னு கர்வம் கிடையாது.
ஆமா, சரிதான்.
இந்த நிலை வரும்போது ஆசைகளும் அதன் விளைவான துக்கங்களும் மறைஞ்சிடும். அந்த நபர் எப்போதும் திருப்தியாக, நித்தியம் திருப்தி இருப்பார். வாழ்க்கை ஒரு போராட்டமா இல்லாம ஒரு விளையாட்டா, ஒரு லீலாவா மாறிடும்.
ஒரு விளையாட்ட மாறுதுங்கிறது சரி. ஆனா ஓஷோ இதுக்கு அடுத்த கட்டமா ஒரு திகைப்பூட்டும் விஷயத்த சொல்றாரு. இந்த உலகமே ஒரு கனவு. இது எல்லாத்தையும் எப்படி மாத்துது? ஏன்னா கனவுனா அதுக்கு அர்த்தமே இல்லையே. இது ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை மாதிரி தெரியலையா?
மேலோட்டமா பார்த்தா அப்படி தெரியலாம். ஆனா அது விரக்தி இல்ல, அது உச்சகட்ட விடுதலை. ஓஷோ சொல்றாரு, ஞானம் பெற்ற ஒருவருக்கு ஆச்சரியங்கள் நிறைஞ்ச இந்த உலகம் நானா ஆச்சரியம் விஸ்வம் ஒன்றுமே இல்லாதது போல ஒரு கனவு போல தோன்றும். ந கிஞ்சித்.
ஹம்.
இத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு பயங்கரமான கெட்ட கனவு காண்றீங்க. சிங்கம் துரத்துது, உயரத்துல இருந்து விழுறீங்க, உடம்பெல்லாம் வேர்க்குது, இதயம் வேகமா அடிச்சுக்குது.
ஆமா.
அந்த நேரத்துல அது ரொம்ப நிஜம். ஆனா திடீர்னு கண்ணு முழிச்சதும் என்ன ஆகுது? அந்த பயம், அந்த சிங்கம், அந்த பதட்டம் எல்லாம் எங்க போச்சு? ஒரு கணத்துல காணாம போயிடுச்சு. ஏன்னா அது உண்மையல்லன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு.
ஆமா, விழித்ததும் பயம் போயிடும்.
அதே மாதிரி தான் இந்த உலகத்துல நாம படுற கஷ்டங்கள், துக்கங்கள், அவமானங்கள் எல்லாமே அந்த கனவுல வர்ற சிங்கம் மாதிரி. அது நீங்க உலகம் அப்படின்ற கனவுல இருக்கும்போது ரொம்ப நிஜமா தெரியும். ஆனா எப்போ நீங்க சாட்சி அப்படின்ற விழிப்பு நிலைக்கு வரீங்களோ அப்போ இந்த துக்கங்கள் எல்லாம் அர்த்தமற்றதா மாறிடும்.
அப்போ இது விரக்தி இல்ல?
இல்ல, மாறாக துக்கத்திலிருந்து முழுமையான விடுதலை. அதனாலதான் ஓஷோ கபீரோட ஒரு கவிதையை சொல்லி முடிக்கிறார். யஹானா பாந்துவனாவ்.
இங்கே உன் படகை கட்டாதே.
ஆமா, இந்த கரை ஒரு கனவு கரை. உன் படகை இங்க கட்டி வைத்தால் நீ உண்மையான மறுகரைக்கு போகவே முடியாது.
அப்போ சுருக்கமா பார்த்தா இந்த சொற்பொழிவோட சாராம்சம் இதுதானா? நாம எல்லாரும் இந்த உலகத்துல நிரந்தரமா தங்க வந்தவங்க இல்ல, கொஞ்ச நாள் தங்கிட்டு போற பயணிகள்.
இந்த பயணத்துல நடக்கிற சுகதுக்கங்கள் எல்லாம் நம்மள பாதிக்காத வகையில நாம ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கணும். அப்படி கவனிக்கும்போது நாம தான் செயல்களை செய்றோங்கிற அகந்தை விலகிடும். கடைசியில இந்த பயணமே ஒரு கனவு மாதிரி தானே புரியும். இது ஒரு படிநிலையான பயணம் மாதிரி தெரியுது.
ஆமா, ஆனா இது வெறும் படிநிலைகள் இல்ல, இது ஒரே ஒரு பார்வை மாற்றம்தான். இத ஒரு அழகான உதாரணத்தோட சொல்லலாம். நாம எல்லாரும் ஒரு நாள் இரவு தங்க வந்த ஒரு ஹோட்டல் அறையில நிரந்தரமா வீடு கட்ட முயற்சி பண்ற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
அந்த அறையோட சுவர் சரியில்லை, தர சரியில்லைன்னு கவலைப்பட்டு அதை சரி பண்ணவே நம்ம முழு சக்தியும் செலவு பண்றோம். ஓஷோ சொல்றாரு, ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க இங்க ஒரு நாள் விருந்தாளி தான். அந்த அறைய சரி பண்றதை விட்டுட்டு அந்த ஜன்னல் வழியா தெரியிற அழகான காட்சியை ரசிங்க. இந்த ஒரு பார்வை மாற்றம் வந்துட்டா போதும், போராட்டம் போய் ரசனை வந்துடும்.
ரொம்ப அருமையான விளக்கம். அப்போ நாம தேடுற அந்த உண்மையான வீடு, அந்த மறுகரை, அது எங்கோ வெளியில இல்ல, அது நமக்கு உள்ளே தான் இருக்கு.
மிகச்சரியா. நாம எங்கேயோ போக வேண்டியதில்ல, எங்கேயோ அடைய வேண்டியதில்ல. இந்த போதனைகள் எல்லாமே உங்க பார்வையை மாற்றுவது பற்றியதான். நீங்க தேடும் அமைதி, விடுதலை எல்லாமே இங்கே இப்போதே இருக்கு. அதை மறைக்கிற திரைகளை விளக்குனா போதும்.
இறுதியா ஒரு சிந்தனை. ஓஷோ ஒரு இடத்துல சொல்றாரு, ஆங்க் மூந்தே தோ ஆங்க் குலே, அதாவது வெளி கண்களை மூடினால்தான் உள்கண்கள் திறக்கும். ஒருவேளை நீங்க தினமும் திறந்த கண்களால் பார்க்கிற இந்த பரபரப்பான உலகம் ஒரு கனவாகவும், உண்மையான உலகை, உண்மையான உங்களை உங்க கண்களை மூடி உள்நோக்கி பார்க்கும்போது மட்டுமே காண முடியும் என்றால் என்ன செய்வது? இத சும்மா சிந்திச்சு பாருங்க.